அழகா இருக்காங்களே, எப்படி அவ்வளவு அழகு, என்ன அழகு! எப்படி நல்லா மெல்லுங்க, எப்படி திம்பிய, எப்படி எதை திங்கிறிய? மண்ணையா?
ரத்தம்
ரத்தம். அடங்க, அப்படி ரத்தம் குடிக்கிறதா வேலையா? சரி, நீங்க சாமியா பேயா பிசாசா என்ன வந்திருக்கீங்க?
செய்வன
சரி, அப்படி செய்வன செய்வன வந்திருக்கீங்களோ? சரி, வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம்.
எவ்வளவு?
3.
3. எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க? இந்த புள்ள மேல எந்த ஊர்ல இருந்து எந்த மந்திரம் அனுப்பி வச்சான்? சரி, எந்த எல்லையில இருந்து வந்த அது சொல்லு.
மேற்க.
மேற்கே என்ன ஊரு? சும்மா சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டியா? ஏன் உன் எஜமானுக்கு விசுவாசியா? ஏன் அப்படி இது மாதிரி எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்க?
ஒரு குடும்பம்.
ஒரு குடும்பம் தானா?
ஒரு குடும்பம்.
முத குடும்பமா? உன் எஜமான்
அதான் சக்தி எனக்கு பவரு.
அதான் பவரா? என்ன கொடுத்து அனுப்புனா உனக்கு?
முட்டை பிரியாணி, முட்டை குருமா, ஆட்டிலே
இதெல்லாம் கொடுத்து அனுப்புனானா? உன் எஜமான் நிறைய சம்பாதிச்சிட்டானா? எவ்வளவு?
5 கோடி.
5 கோடி. அட கடவுளே, செய்வன் பண்றவன் 5 கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரிதான் ஊர் குடியை கெடுக்கிறதா? இந்த குடியை கெடுத்தாச்சா? என்ன கெடுதல் பண்ணிருக்க சொல்லுங்க.
பூமி குடியிருக்க மன
மன குடியிருக்க மன பூமி.
நொண்டி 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 நொண்டி.
என்ன நொண்டி நொண்டி சொல்லு?
நொண்டியா நொண்டி.
என்ன நொண்டி விளக்கமா சொல்லுன்ட்ட. என்ன நொண்டி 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 கருப்பேன், நொண்டி கருப்பே மடச்சிட்டா, குலதெய்வத்தை மடக்கிட்டா.
நொண்டி தருவேன். உடைக்கிட்டேன்.
அவ்வளவு பவரா உனக்கு? அடங்க, அப்புறம் குலதெய்வத்தை மடக்கியாச்சா? சரி, அவனுக்கு பவர் கூட நீ எப்படி மடக்கணும்?
உடைக்குதானே எனக்கு ஒரு கூட.
ஓ, பவர் உனக்கு கூடவா? நல்லா ஆட்டு, நல்லா ஆட்டு, கிடி கிடி ஆட்டு. பரவாயில்லையே, அடக்கிட்டியா? வேற என்ன பண்ண?
அந்த உட்காந்துக்கே.
எங்க உட்காந்துருக்கான்? அவன் என்ன பண்ண?
அதே மாதிரி எப்படி வச்சிருக்கேன்?
எப்படி வச்சிருக்க?
எப்படி வச்சிருக்கேன்?
எப்படி வச்சிருக்க சொல்லு. இல்ல உன் வேலை தானா? அதுதான் ஆஞ்சநேயர் மாதிரி உயி உயிங்கிறிய என்ன? உன் ஊரு அங்கம்மா கேட்காங்க.
அது வரைக்கா
இதெல்லாம் உன் வேலை தானா? வரிசை இந்த மாதிரி பண்ணிட்டியா? வேற என்ன பண்ண?
என்ன
வேற ஒன்றும் இல்லை. அழகா இருக்கியே, கொஞ்சம் கொஞ்சம் பேச உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க ஆனா பெண்ணா என்ன ரூபத்துல வந்திருக்கீங்க?
9 சொன்னேன் 9 சொன்னேன்ல,
என்னது என்ன ஒம்பாடா அப்படின்னா?
9 சொன்னேன்ல.
அப்படி சொல்லக்கூடாது, அவங்களாம் சண்டைக்கு வருவாங்க. வேற என்ன சொல்லி கூப்பிட முடியாது?
பள்ளி முண்டை
ஏ பள்ளி என்ன சொல்லி கூப்பிடணும்?
பள்ளி முண்டை.
அடியே பள்ளி முண்டை. ஏண்டி இவன் மேல வந்த பள்ளி முண்டை?
இனி அழைச்சிட்டாங்க வந்து
பள்ளி முண்டை உனக்கு சந்தோஷமா இருக்கா? ஐயா
என் வேற தறி கூப்பிடுறேன்.
பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை. வாடா கூப்பிடா, பள்ளி முண்டை கூப்பிடா.
பள்ளி முண்டை நான் கூப்பிடணும்.
போடா சீக்கிரம் கூப்பிடா. வாடி பள்ளி முண்டை கூப்பிட
பள்ளி முண்டை நான் கூப்பிடுறது. ம்,
சொல்றா.
என்னையா? ஆ சரி,
டேய் என்ன சொல்லி கூப்பிட சொன்ன?
அதான் பள்ளி முண்டைன்னு கூப்பிடுறது.
போடா கூப்பிடா கூப்பிடு.
பள்ளி முண்டை. ஆ ஈன்னுச்சு.
எதுக்கு
நல்லா சொல்லு.
பள்ளி முண்டை,
நல்லா சொல்லு.
பள்ளி முண்டை கூப்பிடு.
பள்ளி முண்டையா?
அவர் எப்படி கூப்பிட்டாரு?
ம்.
நான் தான் நல்லா கூப்பிட்டேன்.
ஆ, நான் நல்லா கூப்பிடலையா?
நீ கூப்பிடல.
இவன் சரியில்லை, இவன் மேலதான் நீ ஏற போற, சரியா?
ஆ, ஐயோ ஐயோ
இவன் மேல ஏறி நான் கூப்பிட்டு பேசுறியா வந்து இவன் மேல வந்து?
குடிக்கலையே, குடிக்கல.
ஏன் ஏன் நல்லா இல்லையா? ஏன்
என்ன மாதிரி நடக்கணும்? இப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும்.
எப்படி நடந்து காட்டு? எப்படி அவன் நடக்க மாட்டானா?
இப்படி நடக்கூடாது,
ஐயோ, நட தெரியலையா?
ஐயா எப்படி நடக்கிறாரு அவன்?
இப்படி நடக்கணும்.
எப்படி நடக்கிறான்?
எப்படி நடப்பாங்க ஆளுங்க தெரியுமா? நான் சொல்ற ஆளுங்க அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும்,
எப்படி நடக்க நடந்து காட்டு. அவன் எப்படி நடக்கிறான்?
இப்படி நடக்கூடாது.
குடிச்சு குடிச்சது மாதிரி ஆகி போயிட்டான். சரி, உனக்கு உருவம் கேட்ட இந்த புள்ள விட்டு போகிறதுக்கு இவன் மேல இருந்து பேசு. பேசுறியா? இப்ப ஏறிக்கிறியா? சாப்பிட்டு ஏறு. உனக்கு என்னென்ன தேவையெல்லாம் வாங்கிட்டு ஏறு. இவன் மேல இருந்து பேசுவியா? என்ன? ஏ பள்ளி முண்டை,
ஐயோ ஐயோ, பயங்கரமா இருக்கு.
ஏன் அப்பாடி அப்பாடி பள்ளி முண்டை. உனக்கு யார் இந்த பேர் வச்சது? யார் வச்சது பேரு? குரு. உனக்கு ஒரு குரு இருக்காங்களா பல குடி கெடுக்கிறதுக்கு? உன்ன மாதிரி எத்தனை குரு வச்சிருக்கான் குரு?
42.
ஐயோ அல்பாடி. அப்ப 5 கோடி சம்பாதிக்கலாம், 10 கோடி. இந்த பணத்தை என்ன பண்ண போறான் செய்வன பண்ணி?
செய்ய
அது தெரியாது உனக்கு, தெரியாது. உன் வேலை உனக்கு சம்பாதிச்சு கொடுக்க வேண்டியது. வேலையை முடிக்க வந்துட்ட, வேலையை முடிச்சுட்ட. இப்ப இந்த புள்ளைய விட்டு நீ உன் எஜமாட்ட போயிடுறியா?
எஜமாட்ட போக முடியாது.
என்ன காரணம்?
அங்க இருந்து வரக்கூடாது உத்தரவு கொடுத்துருக்கு.
ஓஹோ, வரக்கூடாது, முடிச்சுட்டு தான் வரணும்னா. அப்படியா? இப்ப நீ போக மாட்ட. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்ன பண்ணுவேன்?
அடிப்பியா?
அடிப்பியாவா? என்ன மரியாதை கூடுது? என்ன பண்ணுவேன் தெரியுமா தெரியாதா?
அடிப்பீங்களா?
அப்படி சொன்ன அடிப்பீங்களா? அக்கா என்ன சொல்லுது அங்கிருந்து? அக்கா என்ன பண்ணும்? நல்லா பாரு, ரொம்ப அழகு. அடாடாடாடாடா, இப்படி நடப்பா எல்லாமே.
அக்கா அப்படி
யார என்னவா?
என்ன
ஏன் அப்படி சொல்லுத?
நானு இந்த பிள்ளைய கொல்ல வந்துக்கனா அதோட பிள்ளையா அது எப்படி பேசுமா?
அதனால என்ன சொல்லுது? அதனால என்ன சொல்லுது? காலால. அப்ப பாத்துக்கிட்டியா? அப்ப நீ என்ன செய்யணும்? ஓடி போயிடணும். ஓடிடுறியா? நேரா எங்க போற?
எனக்கு இப்ப அங்க போக நீ மந்திரம் கட்டுறியா?
மந்திரம் கட்டவா? மந்திரம் கட்டி உன்னை வச்சு என்ன பண்றது?
அங்க போக என் குருட்ட போக மந்திரம் கட்டி. நான் போறேன்.
நான் கட்டவா? இதான் மந்திரம். மந்திரம் போடவா? இதான் மந்திரகோள். மந்திரம் போடவா? மேல தாங்க முடியுமா உன்னால?
நான் தாங்கி உன் பிள்ளை தாங்குமா?
நீ தாங்கிக்குவியா?
உன் பிள்ளை தாங்குமா?
என் புள்ள தாங்காதான் போடவா உனக்கு மந்திரம்? சொல்லு உடனே மந்திரம் போடு. இதான் மந்திரம். எப்படி தெரியுமா போடணும்? இது போடணும் மந்திரம். அது மாதிரி உனக்கு மந்திரம். இதாச்சும் லேசா சேர்த்து அடிக்க, தனித்தனியா உனக்கு மந்திரம் என்ன பண்ண? மந்திரம் வாங்கிக்கிறியா இல்லை போறியா? அது சொல்லு, டக்குன்னு சொல்லு. நீ அழகா இருக்கிறதுனால உன்கிட்ட சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன். அசிங்கமா இருந்தா எனக்கு பிடிக்காது. அவ்வளோ அழகு.
நான் போறேன். எனக்கு எங்க எதங்குது?
என்ன வேணும் உனக்கு?
எதை இல்லை இல்ல.
இடம் தர்றேன். யாரு அவன் மேல வந்து பேசுறியா? உனக்கு இடம் தர்றேன். அந்த முடிவு பண்ணு. அவன் மேல வந்து பேசணும். அவன் மேல கூடுட்டு கூடி பாவி உனக்கு இடம் தரேன். நீ சம்மந்தம் உனக்கு இடத்த வச்சு உனக்கு பொங்கி கொடுக்க இருக்க முடியுமா? அவன்கிட்ட பேசி பார்ப்போம். பாரு, அவனை போய் கட்டி பிடிப்போம்.
வேணாமாதா.
ஏய் கவரை கீழே விடா, கவரை கீழே போடுறா.
பல்ல போகிற
ஏ கவரை கீழே போடுறா.
ஐயோ, பல்லு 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 வரமாட்டேறாங்க.
நல்லா நெருங்கி பேசு.
பேசுறா.
அது பேர் மறந்துட்டே. அதுக்குள்ள
கவரை கீழே போடுறா. பள்ளி முண்டாட கரெக்டா பேசுறா. போடா,
பள்ளி முண்டை என்ன சொல்ற?
என் மேல ஏறி ஏறி கேளுடா.
என் மேலே இருக்கிறியா?
ஏறி பேசி கட்டையை விட்டுரு.
கட்டையா கொடு, கட்டையா கொடு.
அப்புறம் ஏற முடியும்.
ஏறா நீ நல்லா இருப்ப ரொம்ப நாளைக்கு. வா, நல்லா நெருங்கி வா, நெருங்கி வா, நெருங்கி வா, நெருங்கி வா, ஏறுங்க, ஏறுங்க,
ஏத்து மேல ஏறு. இறங்கு இறங்கு இறங்கி பேசுறப்ப
ஏறுங்க, ஏறுங்க,
முத்தம் கொடு வரல பேய்க்கும். இறங்கு.
ஏறுங்க, மேல இறங்குவா.
ஏன் என்னாச்சு? என்னாச்சு? ஏன் என்ன காரணம்?
ஏற முடியல, ஏற முடியல.
இறங்க முடியுமா மேல? முடியாது இல்ல. அவன் சாதாரணமா நினைச்சுக்கிட்டியா? இறங்கி பாருவ, நேரா ஓடுற வேலையை பாரு. சரியா? உனக்கு இங்க இருக்கா யார் மேல இருக்க முடியாது. இல்ல வேற யார் மேல இருக்கியா ஆசைப்படுறியா சொல்லு. இல்ல யார் மேல வர்றியா? ஏன் அவனைத்தான் பிடிக்கல, என்னையும் பிடிக்கலையா? என்ன பண்ண?
அம்மா உழவு
சக்தி
சக்தி. அப்ப சக்தி கிட்ட மந்திரம் வர முடியாது. அதனால உனக்கு இந்த நிலையில நல்லது பண்ண முடியாது. நீ புறப்பட்டு உனக்கு என்ன வேணும் தர்ற? இப்ப என்ன வேணும்?
எனக்கு பெறப்படாங்க வரக்கூடாது இருக்காங்களே.
அப்புறம் அவன் மேல ஏறு.
சக்தி இருக்குல்ல.
அவன் மேல இருக்கா? குடிகார பையன் மேல எப்படி சக்தி இருக்கும்?
சக்தி இருக்கு.
என்ன சாமி இருக்கு?
இருக்கா?
என்ன சாமி இருக்குது?
என்ன சாமி இருக்கு சொல்லு, கரெக்டா பாப்பான்.
கல்யாண்டியா
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என்ன சொல்லணும்? மேல என்ன இருக்கணும்?
என்ன அந்த கருப்பன் தான் இருக்கு.
கருப்பன் தான் இருக்கானா? வேற ஒன்றும் இல்லையா? குடிக்கிறானே குடிகார பையன்.
அது குதியாத தாமி தானே.
குடிகா சரியா போச்சு. குடிகாரத்தை குடிச்சுதானா? சரி, மேலே போக முடியாது. சரி, உனக்கு இடம் தரேன், பார்த்துக்க. அந்த இடத்துல இறங்கிக்க. உன்னை எப்படி நான் சொல்லி கூப்பிட்டு உனக்கு எப்படி இடம் கொடுக்குறது நான் உனக்கு
பள்ளி முண்டை
அப்படின்னு வந்தா நீ யார் மேல வந்து பேசுற?
யாருமே போகணும் அனுப்பணுமோ அங்கே போயிருக்கணும்.
யார் மேல வர்றது, யாரு மேலேயுமே போக முடியல.
என்ன காரணம்?
சக்தி
ஏய், எல்லாமே சக்தியோட இருக்கோம்ல, நீ இங்கே வேலை செய்ய முடியாது, அதனால கிளம்பிக்க.
நொண்டி வீட்டுல சக்தி இல்ல, நாங்க வைக்கல.
அங்கேதான் போ பக்தியா. அவன் வீட்டுக்கு தான் போகக்கூடாதுன்னு அப்படின்னு நொண்டி வீட்டில் போய் நொட்டுற நீ நொண்டி வீட்டில்.
சக்தி இல்ல இல்ல.
அதனால இங்கே போயிருக்கிறியா? நீ உன் தொந்தரவு தாங்க முடியாத இவனை ஒப்படைச்சிருக்காங்க, விரட்டி விடணும். இவனை அவன் வீட்டுக்கு போறாங்க திரும்ப. அப்படிலாம் போகக்கூடாது சரியா? நேரம் எங்கிட்டாச்சும் ஒரு பக்கம் கிளம்பிடு சரியா? அப்ப என்ன வேணும் உனக்கு சாப்பிட?
முட்டை பிரியாணி ஆத்து ஈரலு சவாலத்தான்.
சரி, ஆட்டு ஈரல் சாப்பிடத்தான் சாப்பிட்டு நீ போயிடணும் சரியா? அதை எனக்கு உத்தரவு அப்பதான் தருவேன். அம்மா பார்த்து சொல்ல, சாப்பிட்டு போறேன்னு சொல்லு. ஆத்தா என்னை காலைல மிதிக்க வேண்டாம், சாப்பிட்டு போயிடுறேன். போயிடுறியா? திரும்ப வந்தவொடனே என்னன்றது?
இருமாண்டா நீ தேவையில்ல, ஆத்தாவே கொண்டுட்டான்.
அப்படி வா, உட்காரு. என்ன வேணும் முதல்ல? என்ன வேணும்? இப்படி வா. என்ன வேணும்?
இல்ல இருக்குது.
ஈரலை. என்ன மரியாதை?
ஈரல் குது தண்ணி, குது தண்ணி.
ஈரலை குடிச்சாமி, ஈரலை குத்திச்சாமி. தள்ளி முன்ன.
<laughs>
இவன் கொஞ்சம் கேட்கிறானே, போட தரமாட்டேன், போடா. முட்டை குருமா விடு. ஏ வள்ளி முண்டை, ஏ பேர் சொல்ற திரும்ப.
வள்ளிமுண்டை.
முட்டை பிரியாணி
முட்டை பிரியாணி கொடு. வள்ளி முண்டை
பட்டம்
ரத்தம் கடிச்சு குடிச்சிடுற.
அழுத்து குதிரையா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கடிச்சு தான் குடிக்கணும். உனதான் பழம் கூட இல்லை, கடிச்சு குடி. கொண்டா சேவரம்.
இந்த
பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை கடிச்சு குடி. பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை பள்ளி முண்டை. இது என்ன கதையா இருக்கு? எத்தனை வாட்டி சொல்றது?
வள்ளிமுண்டை வள்ளிமுண்டை.
தங்க முண்டை எரி.
திருப்பி எடு கையில.
சந்தோஷமா? அடுத்து என்ன வேணும் பள்ளி முண்டைக்கு?
நான் போதும் தான்.
ஆ
அந்த இரும்பு தங்கைய, அந்த இரும்பு தங்க போதும்.
ஆ ம்
இரும்பு தங்க தலையில வத்துது.
21 வருஷம் போக மாட்டேன், எனக்கு தெரியும். உன் ஆட்டம்லாம் எனக்கு தெரியும். சரியா? சத்தியம் மட்டும் ஓடிட்டே இருக்கணும். தலையில வச்சு விட்டு நீ 21 வருஷம் இந்த குடும்பத்தை கெடுக்க என்கிட்ட பாக்குற. என்கிட்ட கதை சொல்றியா? சின்னல்ல ஓடுற வழியா பாரு. ஏ தூக்கி அந்த வழியா நரம் படுத்து போடுவேன். என்ன நம்மகிட்ட கதை? எலுமிச்சம்பழம் தலையில வச்சு விடுவான்.
ஐயோ ஐயா, நல்லது.
எப்படி? உன் வேலை எனக்கு தெரியாது. உன்னை மாதிரி எத்தனை மாதிரி பார்த்துருக்கேன். பள்ளி முண்டை அவ்வளவு அவ்வளவு அங்கே இங்கே பள்ளி முண்டை.
கொண்டு போய் வச்சு கொண்டு போங்க, கொண்டு போய்
சத்தியம் மட்டும் ஓடிடணும். சரியா? வயசு விடு சார்.
அந்த நடுவில் வச்சு
எலுமிச்சம்பழம் தலையில வச்சு விடணுமாடா? வச்சு விடுறியாடா?
ஆ ஆ அதெல்லாம் வைக்க கூடாது.
போங்க, வச்சு எடுத்து போங்க.
அடா உங்ககிட்ட ஏறு குடும்பம் பண்ண சொன்னேன், அதுவும் பண்ணல. பள்ளி முண்டா கிட்ட வா. சமயபுரத்து ஆத்தாமலை சத்தியமா?
சத்தியம் பண்ணு.
அங்க பாரு. சமயபுரத்து ஆத்தாமலை சத்தியமா?
அத்தாட்ட பாரு.
சமயபுர தாத்தா மேல சத்தியமா,
பாலடி கர்ப்பமலை சத்தியமா?
பாண்டி கருப்ப மேல சத்தியமா,
பாலடி கர்ப்பமலை சத்தியமா?
பாலடி கருப்பை மேல சத்தியமா,
இங்க கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா?
இங்க கூப்பிட்டு வந்த தெய்வம் மேல சத்தியமா.
இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
போயிடுவேன், வரமாட்டேன்.
வந்தா சமயபுரத்து ஆத்தா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
வந்தா சமயபுர தாத்தா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
முக்கால் சத்தியமா போறேன்.
ஏ சொல்லி சொல்லி.
சொல்லிடு.
சொல்லி சொல்லி சத்தியமா போறேன்.
ஏய்
அப்பாடி இங்க என்ன பள்ளி முட்டை அப்படின்னு தீர்த்து அடிச்சா ஓடி தெரிச்சு இருந்தான்னு என்ன நடக்கும்?
அடிப்ப.
அடிப்பேன். இந்த பக்கம் கீழே இருந்தா போய்
இங்கிட்டு வாங்க. இந்த இடத்துல சொல்கிறாங்க.
தீர்த்து அடிச்சோன்னா உடம்புல இருக்க அத்தனை பேர் ஓடி போகணும்.
சொல்கிறாங்க. கழுத்து வச்சுக்கோங்க.
அது சேத்தடி.
சேர்த்து அடிக்கணுமா? இங்கிட்டு வா.
உனக்கு அடிச்சுட்டு அப்புறம் எல்லாருக்கும் அடிக்கிறாரு.
அந்த பக்கம் அந்த முறை இப்படி போடா.
முதல்ல அடிச்சுக்க. உங்க அப்பா
இவனையும் ஆட்டி படிச்சா ஓ வேலை தானே? அந்த பக்கம் தள்ளி போய் அப்புறம் அடிச்சுக்கிறேன். தள்ளி வா, இப்படி வா. கீழே விழுந்தா பிடிச்சிக்க. இங்க வா.
இந்த கீழே வந்தால் பிடிச்சிங்க.
ஏய், கீழே விழுந்தா பிடிக்கணும். தீர்த்து அடிப்போம், ஓடிடணும். சரியா?
தொடாத.
ஓடு. எந்திரி. ஆ, எலுமிச்சம்பழம் தலையில இருக்கு. பேரு என்ன? ஆ, கஸ்தூரி.
கஸ்தூரி கண்ணன்.
வீட்டுக்கார பேரு கண்ணன். உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்கார அந்த பக்கம். அவன் தீர்த்து அடிக்கணும்.